யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானாம் சுஜாம்யகம். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ.
Krishna Daddy.
ஹரே கிருஷ்ணாமா. எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ஸ்கூல்?
எல்லாம் எப்பயும் போலதான் டேடி. என்ன கன்னடா தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓ, நீ செகண்ட் ஸ்டாண்டர்டில் படிச்சது, ஒரு ரெண்டு வருஷம் கேப்பு. ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் புரிஞ்சுக்கலாமா?
Okay daddy. Daddy, நீ நரசிம்ம சதுர்தசிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தல்ல,
ஆமாம்.
எனக்கு கொஞ்சம் டவுட் டாடி.
ஓ, கேளுமா.
டாடி, பகவான் நரசிம்மர் வந்து வைகுண்டத்துல இருந்தே பிரகலாதரை காப்பாத்திருக்கலாம்ல, ஏன் நேர்ல வந்து காப்பாத்தினாரு?
ஓ, நல்ல கேள்விதான். பகவான் எதுக்காக இந்த லோகத்தில் அவதாரம் பண்ணாரு அப்படின்ட்டு ஒரு முறை அக்பர் கூட பீர்பால் கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டார். ஏன் உங்க கடவுள் அ- அங்கேயே சக்தி படைச்சவர் தானே, அங்கிருந்தே எல்லாரையும் காப்பாத்தலாம், இல்லை யாராவது தவறு செய்யறவர்களை தண்டிக்கலாம், எதுக்காக இந்த பூமிக்கு வந்து அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னு அக்பர் பீர்பால் கிட்ட கேட்டார். அப்போ பீர்பால் எப்பயுமே வந்து அதுக்கு வந்து அஹ், பதிலை வந்து உடனடியாக கொடுக்க மாட்டாரு. ஒரு முறை என்னாச்சு அப்படின்னா, ஒரு போட்ல ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருந்தார் அக்பர். அப்ப அந்த போட்ல வந்து பார்த்தீங்கன்னா மேல அக்பர் இருக்கிறாரு, அதுக்கு கீழே வந்து அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு அடுத்த இடத்துல வந்து அஹ், பொதுமக்கள் இருக்கிறாங்க, அதுக்கு அப்புறமா இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் இந்த இதை வந்து இந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பீர்பால் என்ன பண்ணாரு, அக்பருடைய குழந்தைய எடுத்து கையில வச்சுக்கிட்டு அப்படியே இந்த இராணுவ வீரர்கள் இருக்கிற பக்கம் வந்துட்டு அவங்க பார்க்கும்படியா அந்த குழந்தைய வந்து தண்ணியில போட்டார். அப்போ அக்பரும் இந்த செயலை பார்க்கிறார். பார்த்த உடனே ஐயோ என் குழந்தை தண்ணியில விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து எகிரி குதிச்சு என்ன பண்ணாரு, அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக வந்தாரு. ஆனா ராணுவ வீரர்கள் பக்கமே இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, ஈஸியா அந்த குழந்தைய காப்பாத்திட்டு வந்துட்டாரு. உடனே அக்பருக்கு ஒரே கோபம். அவங்க குழந்தைய தூக்கி தண்ணியில போட்டா எப்படி இருக்கும்? அப்ப கையில வாளை எடுத்து எ- பீர்பாலை கொன்னுடலான்றதுக்காக வந்து ஓங்கி வாளை எடுத்து இது பண்றாரு. என்ன தைரியம் இருந்தா என் குழந்தைய நீ கொல்ல பாப்ப அப்படி சொல்லி வாளை எடுத்து வெட்ட போனாரு. அப்போ பீர்பால் சொன்னாரு, ஒரு நிமிஷம், அதாவது நீங்க அந்த உக்காந்த இடத்துல இருந்தே இங்க ராணுவ வீரர்களுக்கு நீங்க ஆர்டர் போடலாம். ஏன்னா நீங்க தான் ராஜா, நீங்க சொன்னா வந்து கேட்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க. அங்கிருந்தே நீங்க ஆர்டர் போட்டிருக்கலாம். ஆனா நீங்க எதுக்காக நீங்க தண்ணியில குதிச்சீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அக்பர் சொன்னாரு, என் குழந்தை விழுந்துடுச்சு, அதனால நான் தானே காப்பாத்தணும், எனக்கு அதுக்கான நேரத்தை எதுக்கு அப்படின்னு ஆர்டர் எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியும் அப்படின்னு அக்பர் சொன்னாரு. அப்ப பீர்பால் சொன்னாரு, அது மாதிரிதான் இந்த பிரகலாதுன்ற குழந்தை இந்த கம்பத்துல பகவான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அதிலிருந்து உடனடியா அவதரிச்சு என் குழந்தைய நான் தானே காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக பகவான் சர்வ வல்லமை படைத்தவர் தான். ஆனா நான் நேர்ல போய் காப்பாத்துறது தான் அந்த அந்த கருணையோட வடிவமா இப்படி நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்தாரு. என்ன ஓரளவுக்கு புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சது டாடி. டாடி, அப்புறம் எனக்கு இன்னொரு டவுட் டாடி.
ஆ, வேற என்ன டவுட்?
அது பகவான் வந்து பக்தர்களை காப்பாத்துறதுக்கு தானே பூமியில அவதரிக்கிறாருன்னு சொன்னீங்க.
ஆமா,
அப்போ சீதைய வந்து காப்பாத்திட்டு போயிருக்கலாம்ல, ஏன் ராவணனை கொன்னாரு?
சரியான கேள்விதான் இது கூட. கண்டிப்பா நம்ம நரசிம்ம சதுர்தசி அன்னைக்கு போட்ட வீடியோல கூட நம்ம இதை சொல்லியிருந்தோம். பகவானுடைய நோக்கம் பக்தர்களை காப்பாத்துறது தான், அசுரர்களை அழிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனாலையும் பகவான் இப்போ வந்து அவதாரம் பண்ணும்போது சில அசுரர்கள் அசுரர்களை கொல்லணுன்றதுக்காக பகவான் வரதில்ல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கை நோக்கி விட்டில் பூச்சிகள் பூச்சிகள் வந்து தானா வந்து உயிரை விட்டுறது. அந்த மாதிரி பகவான் தர்மத்தின்படி நடக்கும்போது அதர்மம் செய்தவர்கள் தானா வந்து என்ன பண்ணிடுறாங்க, உயிரை விட்டுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ராவணனுக்கு கூட ராவணனை அழிக்கணும் அப்படின்றது பகவானுடைய நோக்கமே கிடையாது. நிறைய வாய்ப்புகளை கொடுத்தார். ராவணன் திருந்துறதுக்கான நிறைய வாய்ப்புகளை கொடுத்தார். அந்த போரோட கடைசி நாள் கூட சொன்னார், நீ இன்று போய் நாளைக்கு வா. அதாவது ஆஹ் வாய்ப்பு கொடுக்கிறார், அவர் திருந்துவதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார். அப்போ இன்று போய் நாளை வான்னு என்ன சொன்னார்னா, இன்னைக்கே நீ சரணம்னு அப்படி வந்துட்ட அப்படின்னு சொன்னா போருக்குன்னா நாளைக்கு வா. ஆனா இன்னைக்கே நீ சரணம்னு என்கிட்ட நான் செய்தது தவறுன்னு நீ சரண் அடைஞ்சேன்னா இப்பயே இந்த லங் என்ன பண்ண போற, இந்த ராஜ்யத்தை நான் உனக்கு கொடுத்துட்டு, நான் அயோத்தி ராஜ்யத்தை கூட நான் கொடுத்துட்டு நான் மறுபடியும் கூட காட்டுக்கு போறதுக்கு ராமர் ரெடியா தான் இருந்தார். ஆனா அவ்வளோ வாய்ப்பு கொடுத்து கூட தன்னுடைய தீய எண்ணத்தினால தீய செயல்களால தான் ராவணன் அழிஞ்சாரே தவிர ராவணனை அழிக்கணும் அப்படின்றது பகவானுடைய குறிக்கோள் இல்லை. இதுதான் இந்த பூமியில அவதரிச்ச ஆண்டாள் தாயார் கூட தன்னுடைய பாசுரத்துல பத்தாவது பாசுரம் திருப்பாவையில என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது கூற்றத்தின் வாயில் வீழ்ந்த கும்பகர்ணனை அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா இப்போ வந்து பகவான் வந்து அவர் வந்து வீழ்த்தினவன்னு சொல்லலை, வீழ்ந்தன்னா தானா தான் தவறு செஞ்சதுனால வந்து ஆஹ் கும்பகர்ணன் போன்ற பல அசுரர்கள் எல்லாம் அழிஞ்சிட்டாங்களே தவிர பகவான் ரொம்ப ரொம்ப கருணை மயமானவர். அப்படி நரசிம்மர் வந்து கருணையின் வடிவா அவதரிச்சிருக்கிறாங்க. கடவுள் கருணையின் வடிவா இந்த பூமிக்கு வராங்களே தவிர மக்களை திருத்துவதற்காக தான் வராங்களே தவிர அழிக்கிறது நோக்கம் இல்லை. ஏன்னா பூதனையை கூட பகவான் வதம் பண்ணார்னு நம்ம சொல்றது இல்லை. பூதனை கூட மோட்சத்தை கொடுத்தார். அவர்கள்கிட்ட இருக்கிற தீய எண்ணங்களை எடுத்துட்டு அவங்களுக்கு உயர்ந்த கதியை கொடுத்தார் அப்படிதான் சொல்றோம். ஆஹ் இது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் புரிஞ்சுதா?
ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு டாடி. நான் வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா கேக்குறேன் அப்புறமா.
தேங்க்யூமா, ரொம்ப நன்றி. Thank you. Hare Krishna.
Thank you daddy.
Hare Krishna.
Hare Krishna.